வணக்கம், என் பெயர் இளங்குமரன், நம்பர் 306. ஸ்ரீராமஜெயம். அண்ணலும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள். மிதிலை நகர் ராமர் விஸ்வநாதர் ராமர் லட்சுமணன் மிதிலை நகர் உள்ளில் நடந்து சென்றார்.
நடந்து சென்று
அந்த கொடி வருக வருக என்று அசைந்து கொண்டுச்சு.
வருக
பெரிய பெரிய பங்களா வீடு, அழகான
வெள்ளம் இருந்தது.
இயற்காட்சி நிறையா இருந்துச்சாம். கொஞ்ச தூரம் நடந்து போனால்
ராமர்
ராமர் மேலே பார்த்தாராம்.
சீதா பிராட்டி
சீதா பிராட்டின் அன்னப்பறவை விளாண்டு கொண்டுள்ளாராம். ராமர் மேலே பார்த்தோன்னே சீதா பிராட்டி கீழே பார்த்தாராம். சீதா பிராட்டி கீழே பார்த்தாங்களாம். அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒருவர் ஒருவரும் பார்த்து மகிழினாராம். அண்ணலும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள். இருவரும் மகிழ்ச்சியாக திருமணம் சென்றார்.
திருமணம்.
ஸ்ரீராமஜெயம். ராம ராம ஜெயம். நன்றி, வணக்கம்.